கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய பரமபிதாவாகிய தேவன் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுடைய தேவைகள் இன்னது என்று அவர் அறிந்தவராகவே இருக்கிறார். ஏனென்றால் உங்களை உருவாக்கினவர் அவர், இந்த உலகத்திற்கு உங்களை கொண்டு வந்தவர் அவர். இந்த உலகத்திலே நீங்கள் ஜனிப்பிக்கப்படுவதற்கு முன்பதாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னென்ன நேரத்திலே இன்னென்னது தேவை என்பதை அவர் அறிந்தவராய் எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்துவிட்டு தான் உங்களை இந்த உலகத்திற்குள்ளே உள்ளே அவர் ஜனிப்பிக்கிறார். ஆகவே அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. மத்தேயு இருபது இருபத்தி ரெண்டிலே நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்கிறார். நாம் தேவனிடத்திலே கேட்கிற காரியங்கள் தேவனுக்கு பிரியமாய் அவருடைய சித்தத்தின்படி இருக்க வேண்டும். அவற்றை தான் அவர் உங்களுக்கென்று முன்குறித்தவராகவே இருக்கிறார். ஆகவே தாயின் கருவிலே உருவாகுவதற்கு முன்பதாகவே அவர் உங்களை அறிந்திருக்கிறாராம். நீங்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பதாகவே உங்களை பரிசுத்தப்படுத்தி தான் இந்த உலகத்திற்கு கொண்டு வருகிறார். ஏனென்றால் அவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்தரிப்பதற்கு அவருடைய பிள்ளைகளாக பரிசுத்தமுள்ள ஜாதியாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவன் இந்த உலகத்திலே மனிதனாய் வந்து ஊழியம் செய்கிற நாட்களிலே சீஷர்களுடைய எண்ணங்களையும் பரிசேயர் சதுசேயருடைய எண்ணங்களையும் தேவன் முன்னறிந்தவராயிருந்தார். ஆகவேதான் அவர்கள் கேட்கிற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் முன்னதாகவே தேவன் அவர்கள் நினைவுகளை அறிந்தவராய் முந்திக் கொண்டவராகவே இருந்தார் என்று நாம் அநேக இடத்திலே வாசிக்கிறோம். தான் காட்டிக் கொடுக்க போகிறோம் என்பதை தேவன் முன்னறிந்ததினாலே சீஷர்களிடம் அநேக நேரம் அதை சொல்லிக்கொண்டே வந்தார். இப்படி அநேக காரியங்களிலே தேவன் பின்வரும் காரியங்களை முன்னறிந்து செயல்படுகிறவராகவே நாம் பார்க்கிறோம். லாபான் யாக்கோபை சந்திப்பதற்கு முன்பதாக தேவன் லாபானை எச்சரிக்கிறார். நீர் யாக்கோபோடு நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று. இதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு விரோதமாய் வருகிற பேசுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே தேவன் எச்சரிக்கிறவராகவே இருப்பார். மோசேயை நாம் பார்த்தால் அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் அவனை முன்னறிந்தவராக முன்குறித்தவராக இருந்தார். எகிப்து தேசத்திலே பிள்ளைகளை பார்வோனுடைய கைகளிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்காகவே அவனை இந்த பூமிக்கு கொண்டு வந்தார். தாயின் கருவிலே அவர் உருவாகும் போதே அவரை அறிந்த தேவன் இந்த பூமியிலே கொண்டு வந்த பொழுது அரசனுடைய கட்டளை ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்ய வேண்டும் என்று. ஆனால் தேவன் எந்த இடத்திலே கட்டளை பிறக்கப்பட்டதோ அதே இடத்திலே அவனை வளர்த்து தம்முடைய தயவுள்ள சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். யோசேப்புடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், தகப்பனால் நேசிக்கப்பட்டவன் தான், ஆனாலும் படுகுழியின் அனுபவங்கள், விற்கப்பட்ட சூழ்நிலை, சிறைச்சாலையின் அனுபவங்கள், சோதனைகள் இவை எல்லாவற்றையும் கடந்து வந்த பொழுதுதான் எகிப்து தேசத்தின் அதிகாரியாக மாற்றப்பட்டான். அப்பொழுது சொல்லுகிறான், தன் சகோதரர்களை பார்த்து, உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் ஜீவரட்சணை செய்யும்படிக்கும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார் என்று. ஆனால் தேவன் அவன் ஒவ்வொருவர் மேலும் வைத்த நோக்கம் பெரியது. அதன்படியே தேவன் ஒவ்வொருவரையும் நடத்துகிறார். தேவன் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. உங்களை கொண்டு தேவன் என்ன செய்ய நினைத்தாரோ அதை உங்களை கொண்டே செய்து முடித்து உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திப்பாராக. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் அறிந்திருக்கிறீர் என்ற உம்முடைய வேத வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மிடத்திலே கேட்பதற்கு முன்பதாகவே நீர் அவர்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அறிந்தவராகவே இருக்கிறீர். ஆகையே ஆகையால் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மை கூட குறைந்து போகாதபடி நீர் இவர்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் பொ பொழிந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய கிருபை பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்துவா நடத்துவதாக. இவர்களை நீர் உயர்ந்த ஸ்தானத்திலே ஏறி இருக்க பண்ணி உம்முடைய தயவுள்ள சித்தத்தை ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் மத்தியிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம் வேண்டிக் கொள்வதற்கும் ஆண்டவரே பிள்ளைகளுடைய எண்ணங்களுக்கு மேலாக அவர்களுடைய தேவைகளை சந்தித்து நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.